சி ஆக்சுவலி வந்து திருநங்கைகள் என்பது வேறு.
ம்.
திருநங்கைகள் என்பது வந்து முழுக்க முழுக்க ஜெண்டரே மாறிடும் அப்படியே. அதாவது ஒரு ஆணாக இருந்து ஒரு ஆண் தோற்றத்திலிருந்து ஒரு ஆண் குறியிலிருந்து அப்படியே ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணி அப்படியே பெண்ணாக மாறிடுவாங்க.
மாறி.
அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து மாதவிடாய் கிடையாது, சரியா? அதனால வந்து மற்றது எல்லாமே சர்ஜரிஸ் தான். சர்ஜரி பண்ணும் பொழுது அந்த அந்த இறைவனோட அனுகிரகத்தால அந்த தேவியின் சக்தியால அந்த உயிர் வந்து நம்மளுக்கு ரீபார்ன் மாதிரி ஆயிடும். உயிர் பிச்சை போட மாதிரி நம்மளுக்கு ஆனதாதான் அந்த ரத்தம் எல்லாம் போய் புது ரத்தம் ஏறி நம்மளுக்கு வந்து பெண்ணா உருவம் எடுக்கிறாங்க.
ம்.
என்னதான் பெண்ணா உருவம் எடுத்தாலும் பெண்களுக்கு நிகராக முடியுமா? ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்படி இருக்கும்போது பெண்கள் பெண்கள் தான், தாயின் அம்சம் அவங்க. அது யாரு? பார்வதி தேவியின் அம்சம், சக்தியின் அம்சம், அது எந்த குறைவும்.
ம்.
திருநங்கை வந்து அர்த்தநாரியின் அம்சம், சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்சம்.
சேர்ந்து.
அப்படி இருக்கும்போது ஒரு சர்ஜரி பண்ண பிறகு நம்மளுக்கு மாதவிடாயும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதனால வந்து நாங்கள் மாதவிடாய் எங்களுக்கு தீட்டு கிடையாது. ஃபர்ஸ்ட் அது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதாவது எந்த விதமான தீட்டும் எங்க எங்களுக்கு சாவு தீட்டு கிடையாது, ஆஹ் மாதவிடாய் தீட்டு கிடையாது, குழந்தை பெற்று தீட்டு கிடையாது, எந்த ஒரு விஷயமே எங்களுக்கு தீட்டு என்பதே கிடையாது.
ம்.